தமிழ்நாட்டில் கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் மனிதர்களே கடுமையாக அவதியடைந்து வரும் நிலையில் வனவிலங்குகள் உயிரிழக்கும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு இதுவரை இல்லாத வரலாறு காணாத வறட்சியால் நீர்நிலைகள் வறண்டு கிடப்பதால் வனவிலங்குகள் பல மடங்கு பாதிப்புகளை சந்தித்து வருகின்றன. முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதிக்கு உட்பட்ட மசினக்குடி, தெப்பக்காடு ஆகிய வனப்பகுதிகளில் வறட்சி கடுமையாக உள்ளதால் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் மனித குடியிருப்பு பகுதிக்குள் வனவிலங்குகள் படையெடுப்பதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
இது யானைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. அது வனத்துக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு மிருகம் குடியிருப்பு பகுதிக்கு வர காரணம் அதுக்கு சரியான சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லாதனால தான் அது வருது. அது அங்கே இருந்துச்சுன்னா அது இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வெயில் இப்போ நம்மளாலே தாங்க முடியல. ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் பயங்கர தண்ணி குடிச்சிட்ருக்குறோம். அதுவும் அந்த வனவிலங்கை வாயை திறந்து கேட்க முடியாது. அதுக்கு நம்ம தான் என்ன பண்ணணுன்னா ஒரு தொட்டி கட்டி தண்ணி வைக்கணும். அதுக்கு தேவையான தீனி வந்து கரெக்டாக கொடுத்தா அது இங்கே வராது, ஜனங்கள் பாதிக்கப்பட மாட்டோம், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படாது.
வனப்பகுதிக்குள் உருவாக்கப்பட்டுள்ள செயற்கையான நீர்த்தொட்டிகளில் வனத்துறையினர் சரியான முறையில் பராமரிப்பு செய்வதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தண்ணீர் கொண்டு சென்று தொட்டிகளில் நிரப்புவதையும் வனத்துறையினர் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது.
முறையாக செயல்படுத்துறது இல்லை. ஏன்னா உள்ள வந்து தண்ணி கொடுப்பதற்கான தண்ணி தொட்டிகள் வந்து கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு அது தெரியறதில்லை. வனவிலங்குகளுக்கு போதிய அளவுக்கு தண்ணி கிடைக்கிறது இல்லை. இதுக்கு உதாரணம் என்னோட ஊராட்சியிலே வந்து 2 முறை வந்து குடிக்கிற டேங்கு தண்ணியை உடைத்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகுது யானை வந்து.
கடும் வெப்பத்தால் வனவிலங்குகள் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகின்றன. யானை, மான், எருமைகள் ஆகிய விலங்குகள் இந்த வெயிலை தாக்குப்பிடிக்க முடியாமல் அதிக அளவில் உயிரிழந்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு ஓரிரு மாத காலம் உள்ள நிலையில் வறட்சியின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் நிலை உள்ளது. இந்த நிலையில் வனப்பகுதிக்குள் இருக்கும் செயற்கை தண்ணீர் தொட்டிகளை தொடர்ந்து கண்காணித்து தண்ணீரை நிரப்ப வேண்டும் என்றும் வனவிலங்குகளுக்கு தேவையான உணவுகளை கிடைக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. NewsJ செய்திகளுக்காக செய்தியாளர் செந்தில்குமார்.